இந்த கதை 47 வயதுடைய நபரை 19 வயது பெண் காதலித்து பிறகு அவருடன் பழகி அவரை திருமணம் செய்து கொண்டு கடைசியில் இருவருக்கும் ஏற்பட்ட நிலைமையை பற்றி குறிப்பிடுகிறது. அவருடைய பெயர் மாணிக்கம். அவருக்கு 28 வயதானது. அவரது குடும்பத்தில் அவருடைய அம்மா, அப்பா மற்றும் அவருக்கு இரு தங்கை உள்ளனர். அவருடைய அம்மா மற்றும் அப்பா ஆகியோர் தன் சொந்த நிலங்களை வைத்து விவசாயம் செய்து வருகின்றனர். மாணிக்கத்திற்கு சிறு வயதிலிருந்து படிப்பின் மேல் அவ்வளவு ஆர்வம் கிடையாது. அதனால் அவர் வெளியில் கூலி வேலைக்கு செல்ல ஆரம்பித்தார். இப்படியே போக தனது இரு தங்கையும் பெரியவர்கள் ஆனதும் அவர்கள் இருவரையுமே இவர்தான் திருமணம் செய்து கொடுத்தார். தன் தங்கைகளை நல்ல குடும்பத்தில் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று இவருக்கு வயதானாலும் பரவாயில்லை என்று திருமணம் செய்து கொள்ளாமலேயே இருந்தார். இப்படியே போக இவருக்கு 34 வயதானது. மாணிக்கத்திற்கு அவருடைய அம்மாவும் அப்பாவும் எங்கு பெண் தேடியும் அவருக்கு வயதானதால் யாருமே பெண் கொடுக்க முன்வரவில்லை. இப்படி இருக்க அவருக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டிய ஆசையே போனது. பிறகு மாணிக்கத்தின் அப்பா தனது மகனுக்கு எப்படியாவது திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஒரு புரோக்கர் மூலம் ஒரு பெண் பார்த்தார். அந்த பெண்ணுடைய பெயர் வள்ளி. அந்த பெண்ணுக்கு வயது 28 ஆனது. மாணிக்கத்திற்கு அந்த பெண்ணை பார்த்தவுடன் பிடித்து போனது. அந்த பெண்ணிற்கும் மாணிக்கத்தை பிடித்து போனது. வள்ளி மிகவும் கஷ்டப்படும் குடும்பம் என்பதால் அவர்களால் வரதட்சணை அதிகமாக கொடுக்க முடியாது என்று அவர்கள் வீட்டில் கூறிவிட்டார்கள். மாணிக்கத்திற்கும் வயதானதால் இதற்கு மேல் எங்கும் பெண் கிடைக்காது என்று வள்ளியையே பேசி முடித்து திருமணம் செய்து வைத்தார்கள். மாணிக்கத்திற்கு இத்தனை வருடங்களுக்கு பின் திருமணம் செய்து வைத்ததால் அவருடைய ஆசை அனைத்தையும் தன் மனைவியின் மேல் காட்ட ஆரம்பித்தார். அதனால் அவர் மீனாவுடன் அடிக்கடி தினமும் பலமுறை தனிமையில் இருக்க ஆரம்பித்தார். இது மீனாவிற்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஒவ்வொரு சமயத்தில் மீனாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்றாலும் அவளுக்கு இஷ்டம் இல்லை என்றாலும் அவளை கட்டாயப்படுத்தி அவளுடன் தனிமையில் இருக்க ஆரம்பித்தார். மீனாவும் அதை பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு வாழ ஆரம்பித்தார். இப்படியே போக திருமணமாகி 5 வருடங்கள் ஆகியும் மாணிக்கம் உடைய எண்ணம் இதே போலவே போனது. அவர் மாறவே இல்லை. அவர்களுக்கு குழந்தையும் இதுவரை உருவாகவில்லை. இதையெல்லாம் தாங்க முடியாமல் வள்ளி தனது அம்மாவின் வீட்டிற்கு சென்று தன் அம்மாவிடம் நடந்த அனைத்தையும் சொல்லி அழ ஆரம்பித்தாள்.
ஆனால் வள்ளியுடைய அம்மா இதெல்லாம் திருமண வாழ்க்கையில் சாதாரணம்தான், போக போக எல்லாம் சரியாகிவிடும், கொஞ்சம் பொறுத்து போ என்று தன் மகளை சமாதானப்படுத்தி திரும்பவும் மாணிக்கம் வீட்டிற்கு அவருடன் ஒன்றாக சேர்ந்து வாழ அனுப்பி வைத்தார். வள்ளியும் மாணிக்கத்துடன் ஒன்றாக சேர்ந்து அவர்கள் சேர்ந்து வாழ ஆரம்பித்தனர். ஆனாலும் அவனுடைய அந்த எண்ணம் மட்டும் மாறவே இல்லை. திரும்பவும் முன்பு இருந்தது போலவே அவளை கட்டாயப்படுத்தி தனிமையில் இருக்க ஆரம்பித்தான். இதனால் வாழ்க்கையை வெறுத்த வள்ளி, இப்படி ஒருவருக்கு நாம் வாக்கப்பட்டதற்கு நம் வாழ்க்கையை நாசமாய் போனது, குழந்தையும் இல்லை, இனிமேல் நாம் வாழ்வதற்கு எதுவுமே இல்லை என்று தன் வாழ்க்கையை முடித்துக்கொள்ள தற்கொலை செய்ய முடிவு செய்து இத்தனை நாளாய் மாணிக்கத்துடன் தான் அனுபவித்த எல்லா துன்பங்களையும் ஒரு பேப்பரில் எழுதி வைத்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் கடையில் சென்று ஒரு எலி மருந்தை வாங்கி சாப்பிட்டுவிட்டு தற்கொலை செய்து இறந்து விட்டாள். பிறகு வேலைக்கு சென்று வீட்டிற்கு வந்த மாணிக்கம் வள்ளியை பார்த்து அதிர்ச்சியடைந்தான். வள்ளி வாயில் நுரை தள்ளியது போல இறந்து கிடந்தாள். உடனே மாணிக்கம் அவளை மீண்டும் பக்கத்தில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். ஆனால் மருத்துவர் வள்ளியை பரிசோதனை செய்துவிட்டு இவள் ஏற்கனவே இறந்து போய்விட்டார் என்று மருத்துவர் கூறினார். இதை பற்றி விசாரித்த காவலர் சோதனையிட வீட்டில் அந்த கடிதத்தை காவலர்கள் எடுத்து படித்து பார்க்க அதில் வள்ளி அனுபவித்த துன்பங்கள் அனைத்தும் எழுதியிருந்தது. அதை ஆதாரமாக வைத்து மாணிக்கம் மேல் வழக்கு பதிவு செய்து அவனை சிறைக்கு அனுப்பினார்கள். இப்படியே போக மாணிக்கம் சிறை வாழ்க்கையை அனுபவித்து வெளியில் வர அவனுக்கு 47 வயது ஆனது. சிறையில் இருந்து வெளியே வந்து மாணிக்கம் தனது அப்பா அம்மாவுடன் வாழ ஆரம்பித்தான். அவர்களுடன் ஒன்றாக இருந்து அவர்கள் பார்க்கும் விவசாயத்தை மாணிக்கமும் பார்க்க ஆரம்பித்தான். இப்படியே போக மாணிக்கம் வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் ஜெகதீஷ் என்று ஒருவர் இருந்தார். அவருக்கு மொத்தம் 3 பெண் குழந்தைகள் இருந்தனர். அதில் மூத்த மகள் பெயர் திவ்யா. அவள் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்தாள். அவள் மிகவும் நன்றாக படிக்கக்கூடிய பெண். இப்படியே போக மாணிக்கத்திற்கு ஜெகதீசனுடன் பழக்கம் நாளடைவில் ஏற்பட்டது. இருவரும் நெருங்கி பழக ஆரம்பித்தனர். இருவரும் நல்ல நண்பர்களாய் ஆனார்கள். மாணிக்கம் ஜெகதீசன் வீட்டிற்கு அடிக்கடி சென்று வருவது போன்று இருந்தார். அப்பொழுது திவ்யாவிற்கு மாணிக்கத்தின் மேல் ஆசை வந்தது. மாணிக்கம் சிறைக்கு சென்று வந்ததால் இவனை பார்த்து அக்கம் பக்கத்தில் இவனுக்கு பயந்து மரியாதை கொடுப்பது இது போன்று இருந்தது. மாணிக்கம் எது கேட்டாலும் செய்து கொடுப்பது இது போல இருந்தது. இதை பார்த்த 19 வயதான திவ்யாவிற்கு 47 வயதான மாணிக்கத்தை பிடித்து போனது. மாணிக்கத்திற்கு திவ்யாவின் மேல் எந்த ஒரு ஆர்வமும் முதலில் கிடையாது.
ஆனால் திவ்யாவிற்கு அக்கம் பக்கத்தில் இப்படி நடப்பதை பார்த்து அவன் மேல் ஒரு ஆசை வந்தது. இப்படி இருக்க மாணிக்கம் எங்கேயாவது வெளியில் போனால் அவனுடன் பேசிக் கொண்டிருப்பது, அவனை ஒரு மாற்றத்துடன் பார்ப்பது என திவ்யா இருந்தாள். மாணிக்கத்தை திவ்யா எங்காவது வெளியில் பார்க்கும்போது அவனுடன் சென்று பேசுவது, அவன் வாகனத்தில் செல்லும்போது நானும் வருகிறேன் என்று வீட்டிற்கு அல்லது பேருந்து நிறுத்தத்திற்கு செல்வது இது போன்று இருந்தாள். மாணிக்கமும் தன்னுடைய நண்பனுடைய மகள்தான் என்று ஆரம்பத்தில் திவ்யாவை கூட்டிச் செல்வது வருவது என இருந்தான். தவறான எண்ணம் எதுவும் அவனுக்கு வரவில்லை. நாட்கள் செல்ல செல்ல திவ்யா நெருங்கி பழக ஆரம்பிக்க மாணிக்கமும் இதை தெரிந்து கொண்டான். இவள் நம்மேல் ஆசைப்படுகிறாள் என்று தனது நண்பனுடைய மகள் தன் மகள் என நினைக்காமல் மாணிக்கமும் திவ்யாவுடன் பேசி பழக ஆரம்பித்தான். நாட்கள் போக போக அவர்கள் இருவரும் போனில் இரவும் பகலும் பேச ஆரம்பித்தார்கள். ஒரு கட்டத்தில் அவர்கள் இருவரும் பேசுவது எல்லை மீறி போனது. இப்படியே பேசும்பொழுது தவறான எண்ணத்துடனும் இருவருமே பேச ஆரம்பித்தார்கள். ஒரு கட்டத்தில் இருவரும் பேசி தனிமையில் இருக்க ஆசைப்பட்டார்கள். இப்படியே போக ஒரு நாள் இருவரும் தனிமையில் இருக்க முடிவு செய்து திவ்யா கல்லூரி செல்வது போல சென்று விட்டாள். மாணிக்கம் அந்த ஊருக்கு வெளியே சென்று அவளை தனது வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு இருவரும் ஒன்றாக சென்று பக்கத்து ஊரில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் அறை எடுத்து அங்கு தங்கி தனது ஆசையை தீர்த்து கொண்டனர். இப்படி இருக்க இருவரும் மாணிக்கத்திற்கு அவள் மேல் காதல் எல்லாம் கிடையாது. அவனின் உடல் இச்சையை திவ்யா மூலம் தீர்த்து கொண்டான். ஆனால் திவ்யாவிற்கு அவன் மேல் உண்மையான காதல் இருந்தது. அவனுக்கு 47 வயதானாலும் அவன் மேல் உள்ள காதல் திவ்யாவின் கண்ணை மறைத்தது. இப்படியே போக இதோடு முடியாமல் இருவரும் அடிக்கடி ஒன்றாக தனிமையில் இருக்க ஆரம்பித்தனர். ஒன்றாக சேர்ந்து வெளியில் செல்வது, போவது, வருவது என இருந்தார்கள். இதை அந்த ஊரில் உள்ள நிறைய பேர் பார்த்தும் கண்டுகொள்ளவில்லை. இப்படி இருக்க திவ்யாவுடைய அம்மா தனது வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் பொழுது தனது மகளின் அறையில் யாருக்குமே தெரியாமல் ஒரு புதிய போன் இருப்பதை பார்த்தார். அது மட்டும் இல்லாமல் அங்கு நிறைய காதல் கடிதம் மற்றும் நிறைய பரிசுகள் இருந்தது. அதை பார்த்த திவ்யாவுடைய அம்மா தன் மகள் யாரையோ காதல் செய்கிறாள் என்று புரிந்து கொண்டார். இதை உடனே தன் கணவன் ஜெகதீசனிடம் சொன்னார். உடனே ஜெகதீசன் தன் மகள் இப்படி இருந்தால் அவளை யாராவது ஏமாற்றி விடுவார்கள் என யோசித்து தன் மகள் காதல் செய்வது யாரென்று தெரியாமல் தன் நண்பனான மாணிக்கத்திடம், என் மகள் அறையில் ஒரு போன், நிறைய பரிசு இதெல்லாம் இருந்தது. அவள் யாரையோ காதல் செய்கிறார். ஆனால் அந்த பையன் யாரு என்று எனக்கு தெரியவில்லை. அதை தெரிந்து கொள்ள நீதான் எனக்கு உதவி செய்ய வேண்டும். என் மகளை பின்தொடர்ந்து இதை நீ கண்டுபிடிக்க வேண்டும்.
எங்கே செல்கிறாள் என்று என்னிடம் சொல்லு என்று மாணிக்கத்திடம் உதவி கேட்டார். உடனே மாணிக்கமும் சரி, அந்த பையன் யாரென்று நான் கண்டுபிடிக்கிறேன் என்று தன் நண்பனான ஜெகதீசனிடம் சொல்லிவிட்டு வழக்கம் போல எப்பவும் சந்திக்கும் இடத்திற்கு திவ்யாவை கூப்பிட்டு, திவ்யா, இப்ப வரைக்கும் நாம் இருவரும் நடந்து கொண்டதை யாரிடமும் சொல்லாதே. உங்கள் வீட்டில் நீ யாரையோ காதலிக்கிறாய் என்று கண்டுபிடித்து விட்டார்கள். நீ காதலிப்பது என்னை என்று யாருக்கும் தெரியாது. அப்படி தெரிந்தால் ஒரு பெரிய பிரச்சனையே ஏற்படும். இந்த பிரச்சனை ஏதும் வராமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த உறவை நாம் இப்பவே கைவிட வேண்டும். உனக்கு உங்கள் வீட்டில் நல்ல மாப்பிள்ளையாக பார்ப்பார்கள். உனக்கு ஒரு நல்ல பையனா கண்டிப்பா கிடைப்பான். அந்த பையனை திருமணம் செய்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழு என்று மாணிக்கம் கூறினான். உடனே அதை கேட்ட திவ்யா, அப்படியெல்லாம் என்னால் செய்ய முடியாது. எனக்கு வயது வித்தியாசம் எல்லாம் தேவையில்லை. நான் உன்னை உண்மையாகவே விரும்புகிறேன். வாழ்ந்தாலும் இறந்தாலும் அது உன்னுடன் தான். உன்னை திருமணம் செய்து கொண்டு உன்னுடன் வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நீ என்னை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தால் உன் மனைவி என்ன செய்தாரோ அதே போல நானும் கடிதம் எழுதி வைத்துவிட்டு இறந்து விடுவேன் என்றாள். இதை கேட்டவுடன் மாணிக்கம் அதிர்ச்சி அடைந்தான். ஏனென்றால் மாணிக்கம் தன்னுடைய உடல் இச்சைக்காக இத்தனை நாள் அந்த பெண்ணுடன் பழகி கொண்டிருந்தான். ஆனால் அந்த பெண் திவ்யா இவனை உண்மையாக காதலிக்கிறேன் என்று சொன்ன பிறகு மாணிக்கத்துடைய அந்த எண்ணம் மாறி, இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை நாம் விடக்கூடாது என்று என்ன ஆனாலும் பரவாயில்லை, இந்த பெண்ணை நாம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நாம் ஒன்றாக வாழலாம் என முடிவு செய்து இருவரும் ஊரை விட்டு ஓடிப்போக முடிவு செய்தனர். இப்படியே போக திவ்யா மறுநாள் காலையில் தான் கல்லூரிக்கு செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய பையில் துணிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு தன் ஊரை விட்டு வெளியே சென்றாள். அவள் மாணிக்கத்திற்கு கால் செய்து அங்கே வரச் சொல்லி இருவரும் ஒன்றாக அந்த ஊரை விட்டு வெளியூருக்கு சென்று விட்டனர். தான் வசித்த கிராமத்தில் இருந்து 300 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திற்கு சென்று அங்கு ஒரு கோவிலில் இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள். பிறகு அதே கிராமத்தில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கு தங்க ஆரம்பித்து பக்கத்தில் இருக்கும் ஒரு தனியார் தொழிற்சாலையில் இருவரும் வேலை செய்ய ஆரம்பித்தனர். இப்படியே போக கல்லூரிக்கு சென்று தன் மகள் வீட்டிற்கு வரவில்லை என திவ்யாவுடைய அம்மாவும் அப்பாவும் பயந்து திவ்யாவிற்கு கால் செய்தார்கள். ஆனால் அவளுக்கு கால் போகவில்லை. உடனே ஜெகதீசன் அக்கம் பக்கத்தில் எல்லாம் விசாரித்த போது அங்கு ஒருவர், உன் மகளுக்கும் பக்கத்து வீட்டிலுள்ள உன்னுடைய நண்பன் மாணிக்கத்திற்கும் பழக்கம் இருக்கிறது.
அவர்கள் இருவரையும் ஒன்றாக சேர்த்து பலமுறை நாங்கள் வெளியே பார்த்து இருக்கிறோம். ஆனால் அதை எப்படி உன்னிடம் சொல்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை. இது எல்லாம் போக போக சரியாகிவிடும், உனக்கே தெரிய வரும் என்று நாங்கள் நினைத்தோம். ஆனால் அது இப்படி போய் முடியும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. அதனால் கண்டிப்பாக உன் பெண் அவனுடன் தான் போயிருக்க வேண்டும். நீ ஒருமுறை அவனை கூப்பிட்டு கேளு என்று ஒருவர் கூறினார். இதை கேட்ட ஜெகதீசன் ஆடிப்போனார். தன் உயிர் நண்பன் இப்படி செய்து இருப்பானா என அவர் அதிர்ச்சியடைந்து உடனே மாணிக்கத்திற்கு கால் செய்தார். ஆனால் மாணிக்கத்தின் போனும் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. உடனே மாணிக்கத்தினுடைய அம்மா அப்பாவிடம் அவனை பற்றி விசாரிக்க அவர்களுக்கும் அவனை பற்றி எந்த விவரமும் தெரியவில்லை. கண்டிப்பா மாணிக்கம் தான் தன் மகளை ஏதாவது செய்திருக்க வேண்டும். அவன்தான் அவளை எங்கேயாவது கூப்பிட்டு சென்று இருக்க வேண்டும் என காவல் நிலையத்தில் சென்று என் பக்கத்து வீட்டிலிருந்த மாணிக்கம் என்ற ஒரு ஆண் என் மகளை எங்கேயோ கடத்தி சென்று விட்டான் என்று வழக்கு கொடுத்தனர். அதை கேட்ட காவலரும் உடனே இந்த வழக்கை விசாரிக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் போன் இரண்டுமே சுவிட்ச் ஆஃபில் இருந்தது. அதனால் அவர்கள் எங்கு சென்றார்கள், எங்கு இருக்கிறார்கள் என்று காவலருக்கு தெரியவே இல்லை. இப்படியே 20 நாட்கள் போக அவர்கள் இருவரும் சந்தோஷமாக தன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தனர். திவ்யாவுடைய வயிற்றிலும் ஒரு கரு உண்டானது. கரு உண்டானதை நினைத்த திவ்யா சந்தோஷப்பட்டு இதை நாம் அம்மாவிடம் சொன்னால் அவரும் சந்தோஷப்பட்டு நம்மை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்கு நாம் மேல் இருக்கும் கோபம் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று நினைத்து 2 மாதம் கழித்து தன்னுடைய போனை ஆன் செய்து கால் செய்து பேச ஆரம்பித்தாள். அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள். நான் திருமணம் செய்து 2 மாத கர்ப்பமாக இருக்கிறேன். எனக்கு அவரை மிகவும் பிடித்திருந்தது. நாங்கள் இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மேலும் நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுவோம் என தன் அம்மாவிடம் கூறினாள். உடனே இதை கேட்ட திவ்யாவுடைய அம்மா, திவ்யா, எனக்கு உன் மேல் எந்த கோபமும் இல்லை. அதே போல மாணிக்கம் மேலும் எனக்கு கோபம் கிடையாது. நீங்கள் இருவரும் உடனே கிளம்பி இங்கு வாருங்கள். அப்பாவுக்கும் உங்கள் மேல் கோபமெல்லாம் கிடையாது. அதனால் நாங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து மாணிக்கத்திடம் பேசி ஊரறிய உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறோம். நீங்கள் இருவரும் தைரியமா உடனே கிளம்பி இங்கு வாருங்கள் என்று கூற இதை கேட்டுக்கொண்டிருந்த திவ்யாவிற்கு தன் அம்மா பேசுவதைக் கண்டு சந்தேகம் ஏற்பட்டது. எப்படி நம்மேல் கோபமே இல்லாம இருப்பாங்க, நாம் அப்பாவிற்கும் கோபம் இல்லை என்று சொல்றாங்க, நம்மை கூப்பிட்டு சென்று பிரிக்கத்தான் இப்படி சொல்கிறார்கள். மாணிக்கத்தையும் ஏதாவது செய்து விடுவார்கள் என யோசித்துவிட்டு உடனே பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த காலை திவ்யா முடித்து கொண்டாள். அந்த போனையும் ஆஃப் செய்துவிட்டாள். உடனே திவ்யாவின் அம்மா தன் கணவன் ஜெகதீசனிடம் தன் மகள் கால் செய்ததை சொல்லி இருவரும் காவல் நிலையம் சென்று காவலரிடம் கால் வந்ததை பற்றி சொன்னார்கள். இதை கேட்ட காவலர்களும் இந்த கால் எங்கிலிருந்து வந்தது என்று பார்த்து அவள் இருக்கும் இடத்திற்கு சென்றனர். அந்த வீட்டின் உள் காவலர் சென்று பார்க்கும் பொழுது அங்கு திவ்யா மட்டும் இருந்தாள். மாணிக்கம் பக்கத்தில் வேலைக்கு சென்று விட்டான். காவலருடன் திவ்யா உடைய அப்பா மற்றும் அம்மா இருவரும் சென்று இருந்தார்கள். அவர்கள் இருவரும் திவ்யாவிடம் பேசி அவளை அடித்து கொடுமை செய்து காவலரின் உதவியுடன் திவ்யாவை வீட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். வேலைக்கு சென்று வீட்டிற்கு வந்த மாணிக்கம் திவ்யா காணவில்லை என்றவுடன் அதிர்ச்சியடைந்தான். அக்கம் பக்கத்தில் விசாரித்த போது இங்கு காவலர்கள் மற்றும் அவருடைய தந்தை தாய் வந்து அவளை அழைத்துச் சென்று விட்டார்கள் என்று கூறினார்கள். உடனே மாணிக்கம் கோபப்பட்டு தன் மனைவியை எப்படி அவர்கள் அழைத்துச் செல்ல முடியும்? இது நியாயம் கிடையாது. அவளுக்கு வயது 19. அவள் விரும்பியபடி வாழ அவளுக்கு உரிமை இருக்கிறது. நாம் சென்று அவளுடைய அப்பா மற்றும் அம்மாவுடன் பேசலாம் என்று மாணிக்கம் அவளுடைய வீட்டிற்கு செல்ல முடிவெடுத்தான். அடுத்த நாள் கிளம்பி ஜெகதீசனின் வீட்டிற்கு சென்றான். அங்கு ஜெகதீசன் மற்றும் அவருடைய உறவினர்கள் எல்லாம் கூடியிருந்தனர். அதையெல்லாம் பார்த்து ஜெகதீசனிடம் இதை பற்றி பேச வேண்டும் என வீட்டிற்குள் சென்று ஜெகதீசனிடம் பேச எல்லாரும் கோபப்பட்டு அவனை தாக்க ஆரம்பித்தார்கள். அப்பொழுது ஜெகதீசன் ஆத்திரம் அதிகமாகி பக்கத்தில் உள்ள ஒரு சுத்தியை எடுத்து மாணிக்கம் மேல் வேகமாக அடிக்க ஆரம்பித்தார். ஜெகதீசன் மிகவும் கொடூரமாக மாணிக்கத்தை தாக்கியதால் மாணிக்கம் அந்த இடத்திலேயே சுருண்டு விழுந்து இறந்து போனார். இப்படியே போக காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்து அங்கு வந்து விசாரணை செய்து குற்றம் செய்த அனைவரையும் அழைத்துச் சென்றனர். இன்னொரு பக்கம் திவ்யா தனது 19 வயதிலேயே பூவையும் பொட்டையும் இழந்து விதவையானாள். அவளுடைய வயிற்றில் 2 மாத குழந்தையும் வளர்ந்தது. இதில் திவ்யா தனது வயதிற்கு மீறிய ஒரு செயலை செய்தாள். 47 வயதான ஒருவரை திருமணம் செய்தது தவறு. காதலுக்கு வயது கிடையாது என்றாலும் அவளுக்கு ஏற்றது போல சிறு வயது பையனை காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கலாம்.
ஆனால் 47 வயதான ஒரு ஆணை திருமணம் செய்து அவள் மாணிக்கத்துடன் வாழ்ந்தால் அவள் காலம் முழுவதும் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். மாணிக்கத்திற்கும் ஒரு பெண் துணை வேண்டும். தன்னுடைய இச்சையை தீர்ப்பதற்காக இந்த பெண் தானாக நான் தான் வேண்டும் என்று வருகிறாள். இவளை நாம் விட்டுவிடக்கூடாது என்று திருமணம் செய்து கொண்டு கடைசியில் திவ்யா வாழ்க்கையே பாழாய் போனது. இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.